அன்பார்ந்த உள்ளங்களுக்கு, ஒரு அழகான பூமி ஒன்று செஞ்சேரி மலை ஏரியாவில் ஒரு 30 சென்ட் பூமி ரொம்ப பிஸியான ரோட்டில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 30 சென்ட் பார்த்தீங்கன்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா இதே தோப்பு தானுங்க. ஒரு கடை கட்டுறக்கா, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கா, வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கா அருமையான இடமுங்க. 30 சென்ட்டுக்கு 100 அடி ரோடு பீஸ் வருங்க. ஒரு கடை கட்டுறக்கா வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி போட்டிங்கனாலும் நாளைக்கு சரி மடங்கு டபுள் மடங்கு ரேட் ஏறி விற்குங்க. ரொம்ப அழகான பூமி. மொத்தமாக வேணாலும் வச்சுக்கலாமுங்க. 1 ஏக்கர் 30 சென்ட் இருக்குது. ரொம்ப பிஸியான ரோட்டில் பக்கத்தில் வந்து கடைங்க எல்லா வசதியும் இருக்குதுங்க. ஒரு பேக்கரி போட்டாலும் கூட இந்த ரோட்டில் ஓடுங்க. அது மாதிரி பிஸியான ரோட்டில் சில பேர் பேக்கரிக்கு இடம் தொலாவிட்டு இருப்பீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் தொலாவிட்டு இருந்திருப்பீங்க. ரொம்ப அழகான பூமி. உங்களுக்கு இந்த பூமியெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் கிடைக்காதுங்க. இந்த பூமி ஒரே ஒரு பூமி மட்டும்தான் இருக்குது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. ரொம்ப பிஸியான ரோட்டில் இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு கம்பர்சன் தொட்டி, போர்வெலு, சர்வீஸு எல்லாமே இருக்குது. ஒட்டுக்கா வாங்குறனால வாங்கிக்கலாம். 30 சென்ட் வந்து பிரித்து எடுக்கிறனால எடுத்துக்கலாம். ரொம்ப போக்குவரத்து அதிகமான ரோட்டில் இருக்குதுங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 2.5 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. கார்னர் சைட்டே வருங்க. சுற்றி வரமா ரோடு தானுங்க. ரெண்டு சைடு ரோடாக வருங்க. அந்த சைடும் கார் வருது, அது ஒரு ரோடு வருதுங்க. யாரும் மிஸ் பண்ணாதீங்க நண்பர்களே. ஒரு சென்ட் 2 லட்ச ரூபா சொல்கிறோம் அப்படிங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நம்மளுக்கு பூமி பிடிச்சா குறைச்சி பேசலாம். செஞ்சேரி மலைக்கு ரொம்ப ரொம்ப பக்கமுங்க. இதே பூமி தான் வீடியோவில் தெரிகிறது. ரொம்ப பசுமையான நேரத்தில் பசுமையான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. டபுள் ரோட்டு மேலே பிஸியான ரோட்டில். இந்த பூமி கிடச்சா நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க: 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே.